47வது நாள் மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாவது ப்ரோமோ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ண திவ்யா அண்டு சாண்ட்ரா ரெண்டு பேரும் வந்து ஜெயிலுக்கு போக போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, வேலை. வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா வேலையும் அவங்க தான் ரெண்டு பேரும் தான் செய்யணும். அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு இந்த மாப் மாயா விசோடைய ஹெட்டாக இருக்கிய நம்முடைய விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. விக்ரம் வந்து வேலை வாங்குற மாதிரி, அந்த வேலை வாங்குறத வந்து ரெண்டு பேரும் தட்டி கழிக்கிற மாதிரி, குளிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படி இப்படின்னு கேட்டோடனே, நான் குளிச்சுட்டு வருவேன், குளிக்காம வருவேன், அதை பற்றி நீ என்ன கேட்குறேன்னு சொல்கிறது. அதுக்கப்புறமேட்டு இதை போய் எல்லாத்துக்கும் பங்கு பிரிங்கன்னு சொன்னோடனே அதுக்கு வந்து மூஞ்சி காட்டிட்டு சூசுன்னு சொல்லிட்டு போகிறது. இதை தான் வந்து ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மூணாவது ப்ரோமோவில் வந்து பிரஜின் கேள்வி கேட்குற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கொஷின் வந்துட்டே இருக்கும்ல. விக்ரம் வந்து அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார்ல, சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜினோட ஒய்ஃபு, பிரஜின் வந்து சாண்ட்ராவோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதுங்கிறதா கூப்பிட்டு கேட்குறாரு. நீங்கள் இப்போ சாண்ட்ரா ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா எதுக்கு என்கிட்ட வந்து மென்ஷன் பண்ணி இதை சொல்கிறீங்க? நீங்கள் மற்ற யார்கிட்ட தான் சொல்லிக்கலாம்ல. உங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாங்க, பிக் பாஸை சொல்லி வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சுக்க, நான் வேணாம் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு விக்ரம் வந்து வேணா சொல்லுங்கள், நான் வேணா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கு சாண்ட்ரா பக்கத்துலேருந்து, ஓ என்ன கோவப்படுறியா, உன் ஃபேஸ்லேயே தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மையாலுமே வந்து பிரஜின் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே நேற்று ஒரு எட்டு விஷயம் சொன்ன மாதிரி ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு இது இருக்குது, ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளம் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடுற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படவே இல்லை. அது நமக்கே தெரியுது. அப்போ வந்து உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தெரியாதா? அப்போ 40 நாள் அதுக்கு முன்னாடியே உட்காந்து தடுமாறிட்டு இருக்கவங்களுக்கு சரி, உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள ஒரு இன்செக்யூரிட்டி வரல, எந்த வித பெரிய ஒரு விஷயம் கிடையாதுல்ல. இவங்க ரெண்டு பேரும் சேஃப்டியாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனசு விட்டு பேசுறதுக்கான விஷயமா இருக்கட்டும், சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதோ பிரஜின் வந்து பேசுகிறாப்புல. இப்போ விக்ரமும் பிரஜின் பேசிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா குறுக்க பேச தேவையில்ல, நீ டென்ஷன் ஆகுதுன்னு சாண்ட்ரா ஒரு வார்த்தை விட்றாங்கல்ல. ஸோ இதுதான் அவங்களுக்கான ஒரு கோர் கண்டென்ட்டு. இதே பிக் பாஸில் வேறு ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு வேறு யாராவது குறுக்க வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஒருத்தர் சண்டை போட்டானா சப்போர்ட் பண்ணுற மாதிரி வருவாங்களே தவிர, ஆனால் அவங்கவுங்களோட இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கன்சர்னாக இருந்தது. விக்ரம்க்கு அது ஒரு கன்சர்ன். பல பேர் அதை வந்து வைத்தறிச்சல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வைத்தறிச்சல் அப்படிங்கிறது வந்து கேம் பிளேலையும் கூட வைத்தறிச்சல் நம்ம எடுத்துக்கலாம் லாஜிக்கலி. ஸோ இது ஒரு ஆங்கிள், இந்த ஆங்கிள்லையும் பார்க்கணும், அந்த ஆங்கிள்லையும் பார்க்கணும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிற ஒரு பெனிஃபிட் இருக்குது. வேறு நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக உள்ளே வரமாட்டாங்க. அது வந்து நம்மளுடைய ஃபேமிலி எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தோற்றம் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், சாண்ட்ரா கூட வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் உருவாயிருக்கு. ஆனால் பிரஜினுக்கு ஒன்றுமே இல்லை. பிரஜின் வந்து பிக் பாஸ் உள்ள வரதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பேர் இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த பேர் வந்து டேமேஜ் ஆகி தான் கிடக்குது. அது எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதை அவர் மறுத்தாலும் மறுக்கலைன்னா அதான் உண்மை. பிரஜினுக்கு டவுனாக தான் இருக்குது பேர். அதெல்லாம் வந்து மொத்த மொத்தமாக பார்க்கும்போது இது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு புரியல. ஆனால் பிரஜின் வந்து இப்போ உணர்ச்சிவசப்படுறது, எல்லாருமே இந்த வார்த்தையை பயன்படுத்துறது, எல்லாருமே வந்து நோட்டபுளாக இருக்காங்க. ஸோ நம்மளை வந்து இப்படி நோட் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே இப்போ மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்க. நான் வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடிட்டு இருக்கேன், நான் தாறுமாறாக கேம் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு பிரஜின் நம்பிட்டு இருக்காரா என்னமோ அது நமக்கு தெரியாது. ஆக அவருக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் என்னங்கிறது பிரஜினுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால் அவர் வந்து அதை ஃபீல் பண்ணுறாப்புல. அந்த ஃபீலிங்கை வந்து இப்போ கோவமாக விக்ரம்கிட்ட காட்டுறாரு. அதுக்கு விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பாணியில் கோவத்தோட வந்து காட்டுறாரு. இப்போது இன்னொரு மேட்டர் என்னென்னா, இவங்க வேலை செய்ய சொல்லும்போது அவங்களுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்குது. அது இன்னும் லைவ்ல வரல.
வந்தால் இன்னும் ரொம்ப தெளிவாக தெரியும். அதாவது திவ்யாவாக இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவங்கள வந்து யார் வேலை வாங்கினாலும் ஓகே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை பார்த்துட்டாங்கன்னா அப்படியே மாங்கு மாங்குன்னு வேலை பார்ப்பாங்க. ஏன்னா சாண்ட்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பயங்கரமாக கலாய்க்கிறது. நான் அதாவது வெளியேருந்து உள்ளே வரும்போது ஒரு இது இருக்கும்ல, நமக்கு வந்து இந்த பெனிஃபிட்லாம் இருக்குல்ல, அதாவது கேம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அந்த கேமுக்குள்ளே நமக்கு சில புரிதல் இருக்குது, அது வந்து ஒரு பெரிய சுப்பீரியாரிட்டியான விஷயமா நினச்சிக்கிட்டு அவங்க உருண்டுட்டு இருக்காங்க. நீ எவ்வளோ தூரம் பார்த்துட்டு வந்தாலும் இவங்க விளாட்ற அளவுக்கு தான் நீ விளாட்ற. வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளே வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா டம்மி பீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிரஜின் ஆயிட்டாப்ல. ஆனால் உள்ளுக்குள்ளே வரும்போது அவர் பண்ண ஆட்டிடியூடு, பேசின விதம் எல்லாம் பயங்கரமாக இருந்தது. இப்போ எதுக்குன்னா சாண்ட்ரா டாப்பிக்கையும் பிரஜின் டாப்பிக்கும் இப்போ எதுக்கு உள்ளே வருதுன்னா இந்த வார கண்டென்ட்டே அதுதான். இப்போ இவ்வளோ உருட்டுறாங்கல்ல, வாரம் ஃபுல்லாக உருட்டிடுவாங்க. நாளைக்கு போய் பிக் பாஸில் வந்து விஜய் சேதுபதி கூட நிற்கும் போது மூஞ்ச பாவமாக வச்சுக்கிட்டு வந்து உருண்டுருவாங்க. பிரஜின் ஆகட்டும் சாண்ட்ராவாகட்டும். விஜய் சேதுபதி சரி நம்ம பையன், நம்ம ஃப்ரெண்டு பையன் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்க முடியாது, ஆனால் கேள்வி கேட்டு தான் ஆகணும். பட் ஆனால் ரொம்ப ஹார்ஸாகவும் கேட்க முடியாது. அவருக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க விஜய் டிவி. கொஞ்சம் வந்து ஒரு மைல்டாக கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்து விஜய் சேதுபதி இருக்குது. இந்த போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்துக்கு வந்து அவன் சொல்ல வரும்போதே வாலண்டியராக போய் விஜய் சேதுபதி சொன்னார்ல, அந்த மாதிரி இந்த வாட்டி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை நியாயப்படுத்துறதுக்கு முயற்சிகள் நடக்கலாம், அது நடக்காமலும் போகலாம். ஆனால் சாண்ட்ரா வந்து மற்றவங்களை கலாய்க்கும் போது அமைதியாக ஜாலியாக இருந்துட்டு தன்னை ஏதாவது ஒரு விஷயம் கேட்கும்போது வந்து உணர்ச்சி வசப்படல அர்த்தமே கிடையாது. குறிப்பாக வேலை செய்ய சொல்கிறதுக்கு வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கலாம் அர்த்தமே கிடையாது. நீ பண்ண தப்புக்கு எல்லாத்துட்டையும் நல்ல பேர் வாங்காததுக்கு தான் நீ உட்காந்து ஒரு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்க. இதுக்கு மேலேயும் பண்ணால் அடுத்த வாரம் தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் லாஜிக்கலி நடக்கும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் எனக்கு தோணுச்சு. பிரஜினுக்கு ஏதோ இன்றைக்கி ப்ரொமோ கண்டென்ட்டில் வந்திருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பிரஜினுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ப்ரொமோ கண்டென்ட் வர அளவுக்கு வந்து அவர் உழைச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு விஜய் சேதுபதி சாருடைய நண்பர் இவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நம்ம பார்த்துக்கலாம். விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஓரளவுக்கு ஒவ்வொரு வாட்டியும் கிராஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது யாருன்னா சுற்றி இருக்கவங்க தான். விக்கல்ஸ் விக்ரம் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு துண்டை தூக்கி போடுறான், அது உடனே வந்து எடுத்து எல்லாருமே பயங்கரமாக அதை பிச்சு அவனை வந்து இன்னும் ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் அந்த பையனும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறிட்டு இருக்கான். நல்ல விஷயந்தான். ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்க வேண்டியதுதான். இதே நமக்கு தோணுச்சு, உங்களுக்கு தோணுது வந்து தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. லைவில் பார்த்துட்டு மறுபடியும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.